Praise Lord. இப்போ மறுபடியும் நம்ம வந்து இந்த இன்னைக்கு வந்து நம்ம நோம்பு கஞ்சின்னு சொல்லுவாங்க, பிரியாணி கஞ்சின்னு சொல்லுவாங்க, ஜெப கஞ்சின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு கஞ்சி நம்ம ஜெபம் பண்ணுற நாட்களில் அல்லது உபவாசம் இருக்கிற நாட்களில், பசியாக இருக்கிற நேரத்தில், அதை நீங்கள் வந்து ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுற நேரத்தில் இந்த மாதிரி கஞ்சி செஞ்சு சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இது ரொம்ப நல்ல கஞ்சி. அதான் உங்களுக்கு இந்த கஞ்சி செய்கிறத பற்றி நான் சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருட்கள், நல்ல தரமான பிரியாணி அரிசி மாதிரி இருந்தாலும் சரி, அல்லது சீரக சம்பா அரிசி அது மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் அது ஒரு ஒரு கிலோ, அதில் பாதி அரை கிலோ அளவுக்கு பாசிப்பருப்பு, அப்புறம் வந்து ஒரு நூறு கிராம் பூண்டு, ஒரு நூறு கிராம் இஞ்சி, ஒரு இரநூறு கிராம் வெங்காயம், இரநூறு கிராம் தக்காளி, ஒரு அஞ்சு பச்சை மிளகாய், பட்டை ஒரு ரெண்டு பட்டை, ஒரு அஞ்சு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு, தேவையான அளவு உப்பு. இதை நம்ம ஆயத்தம் பண்ணி மற்றபடி கஞ்சி செய்கிறத நாங்கள் காமிக்கிறோம். இதை எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து அரிசி நம்ம காமிச்சோம் இல்லைங்களா, அந்த அரிசி இப்போ மிக்சியில் இந்த அளவுக்கு பவுடர் பண்ணியிருக்கணும். அப்போ தான் கொஞ்சம் கஞ்சி நல்லா தரமாக கிடைக்கும். ரவை மாதிரி சிறு ரவையாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி பேஸ்ட் பண்ணியிருக்கணும், வெங்காயம் பேஸ்ட் பண்ணியிருக்கணும். இந்த பட்டில் அவங்க இப்போ பேஸ்ட் பண்ணாலும் பண்ணலாம், இல்லை அப்படியே வச்சுட்டாலும் வச்சுக்கலாம். மற்றபடி எண்ணெய் இப்போ அடுப்பு பற்ற வைக்க போகிறோம். இப்போ இதுக்கு மேலே வந்து நம்ம பாஸ்டர் நம்ம பெண்கள் நம்ம சபையில் இருக்கிற பிள்ளைகள்லாம் ட்ரைனிங்காக வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து பயிற்சியாக கொடுப்பாங்க. அதை கற்றுக்கொண்டு இனிமேல் இவங்க அவங்க வீட்லேயும் நல்லா கஞ்சி செய்வாங்க. இப்போ கொண்டா வைப்போம். நூறு மில்லி காஞ்ச உடனே பட்டில் வாங்கும். வணக்கம்.
பச்சை மிளகாய்.
அடுத்து வெங்காயம், பச்சை மிளகாய். பார்த்து பக்கத்துல பார்க்கணும் பாருங்க.
பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து நல்லா எண்ணெய் கசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி, கருப்பு நிறம் வராதபடிக்கு ப்ரௌனாக வர வரைக்கும் நல்லா வதக்கணும். பச்சை ஸ்மெல்லு சுத்தமாக இருக்கக்கூடாது. அப்போ தான் கஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இன்னும் இன்னும் கொஞ்சம் கலர் வரணுமா. வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கிடுச்சுமா. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம்.
உள்ளார போய் ரெண்டு பேரும் பேசுனாங்க.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சுன்னா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கொஞ்சம் தக்காளி போட்டுக்கலாம். அரிசி தக்காளி எல்லாம் கொட்டிக்கலாம்.
அப்படியே கலர்.
தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் சீக்கிரம் வதங்கி வர்றதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இந்த தக்காளி போட்ட பிறகு ஓரம் நடுவில் வர எண்ணெயில் ஓரம் ஃபுல்லாக எண்ணெய் கசிஞ்சு வரணும். அப்போ தான் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ம் நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் இப்போ நல்லா பிரிஞ்சு வருது. இன்னும் கொஞ்சம்
கொஞ்சம்
இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நம்ம போட்ட தக்காளி இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சுமா. எண்ணெய் நல்லா கசிஞ்சு இந்த ஓரத்துலலாம் வந்துடுச்சு. இப்போ நம்ம கஞ்சிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கிலோ அரிசிக்கு இந்த குண்டானால ஒரு குண்டான் தண்ணி. கஞ்சி இப்போ கொதித்து வரும்பொழுது நம்ம அனல் கொஞ்சம் சிம் பண்ணிக்கணுங்க. ஏன்னா கண் தண்ணி நம்ம மேலே தெறிக்கும். கொதித்து வரும்பொழுது நல்லா கொதித்து வெந்த பிறகு நம்ம இந்த வேக வச்ச பருப்பை நம்ம இதில் ஊற்றிக்கலாம். பருப்பு ஊற்றின பிறகு நல்லா அரிசியும் பருப்பும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நம்ம கிண்டிகிட்டு இருக்கணும்.
மைக்கே மேலே.
கஞ்சி நல்லா கொதித்து வருதுங்க. பருப்பும் அரிசியும் நல்லா சரிசமமாக வெந்துருச்சு. கொதி போட்டுது. இப்போ நம்ம கஞ்சி ரெடி ஆயிடுச்சு.
அதான் சொன்னேன்.
ஆஃப் பண்ணிக்கலாம்.
அருமையாக இருக்குங்க. இது சாப்பிட்டா ரொம்ப ஹெல்த்தியானது, ரொம்ப நல்லா இருக்கும். பசி எடுக்காதவங்களுக்கு கூட இது கொடுக்கலாம். உடனடி சத்து குறைபாடு இருக்கிறவங்களுக்கு இது கொடுக்கலாம். நல்ல எனர்ஜி கிடைக்கும். இந்த கஞ்சி சாப்பிடும்போது எனர்ஜி கிடைக்கும். சீரக சம்பா அரிசி இன்னும் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியம் இருக்குது. ஆனால் இது மாதிரி செஞ்சு வயசானவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். Thank you.